ஹலோ நண்பா, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது விஷ்ணு விஷால் நடிப்பில் வெளியாக இருக்க ஒரு தரமான கிரைம் த்ரில்லர் மூவி தான் ஆரியன். இந்த படத்தோட ஒன்லைன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு லைவ்ல ஓடிட்டு இருக்க டிவி ஷோவில் ஒருத்தர் வராரு. அவர் வந்துட்டு இன்னும் தொடர்ந்து அஞ்சு நாளில் நான் அஞ்சு கொலைகளை செய்ய போகிறேன், அதில் மொதல் கொலையே என்னைய நானே செஞ்சுக்கிறது தான் சொல்லிட்டு ஆன் the ஸ்பாட்டில் தற்கொலை பண்ணி இறந்துடுறாரு. செத்து போன ஒருத்தன் எப்பறம் இன்னும் நாலு கொலைகளை செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிற கதை நிமிஷத்துக்கு நிமிஷம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அளவுக்கு வேற லெவல் பரபரப்பாக போகுது. அதுவும் கிளைமேக்ஸ் வின்ல கொஞ்சம் கூட எதிர்பார்க்காம சூப்பரான ட்விஸ்ட் வச்சு முடிச்சிருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல படம் பார்த்த திருப்தி கிடைச்சிச்சு நண்பா. நண்பா, இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க. படத்தோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு லைவ் டிவி ஷோ நடக்குது. அதில் ஒரு ஹீரோவை பேட்டி எடுத்துட்டு இருக்கும்போது அதில் ஆடியன்ஸாக உட்காந்துருந்த நம்ம செல்வராகவன் பார்த்தீங்கன்னா கன்னோட கரெக்டாக உள்ளே இறங்குறாரு. எல்லாருமே மிரண்டு போயிட்டு இருக்கு. உலகமே பார்த்துட்டு இருக்க லைவை நீங்கள் என்ன சார் பண்ணுறீங்கன்னு கேட்டால் யாரும் கத்தி பயப்பட தேவை கிடையாது, இங்கேருந்து நீங்கள் தப்பிச்சு போகவும் வாய்ப்பு கிடையாது, எல்லா டோரும் க்ளோஸ் ஆயிருச்சு, எல்லாரும் அமைதியாக சீட்டில் உட்காருங்க. ஆனால் இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ள இங்கே இருக்க ஒரே ஒருத்தரை மட்டும் நான் சாகடிக்க போகிறேன், அவர் பேர் நாராயணன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு இருக்க வெளியே இருக்க பீப்புள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா யாரும் அந்த நாராயணன் சொல்லிட்டு வேகமா செக் பண்ணிட்டு இருக்காங்க. மொத்த போலீஸ் டீமும் அங்கே சேனலுக்கு முன்னாடி குமிஞ்சிருக்கு, எப்படி அந்த மக்களை ஃபுல்லாக காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஆங்கர் கேட்குறாங்க, சார் நீங்கள் யார், என்ன வேணும், என்னதான் உங்கள் டிமாண்டு அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, என் பேர் அகிலன், நான் வந்து ஒரு புக் ரைட்டர், இது வரைக்கும் நாலு புக் எழுதியிருக்கேன், அந்த புக்கில் ஒன்றாவது நீங்கள் படிச்சிருக்கீங்களான்னு கேட்டால் இல்லை சார் நான் எதுவுமே படிச்சதில்லைன்னு சொன்னால், நான் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு புக்கும் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ரிசர்ச் பண்ணி எழுதுவேன், அதை கொண்டு போய் நான் பப்ளிஷர்கிட்ட கொடுத்தேன். ஆனால் அந்த பப்ளிஷர் அஞ்சே நிமிஷத்தில் இதெல்லாம் ட்ரெண்ட்லேயே கிடையாது, அதனால் இது எல்லாமே வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுட்டான். அப்போ நீங்கள் கொல்ல போகிறது அந்த பப்ளிஷர் நாராயணனா சார் அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது, என்னோட மாஸ்டர் பீஸு லாஸ்ட் புக்கு ஆரியன் சொல்லிட்டு ஒரு புக்கு எழுதியிருக்கேன். அந்த புக்கோட முக்கியமான கான்செப்ட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அடுத்து வர அஞ்சு நாளில் அஞ்சு கொலைகள், சீரியல் கில்லிங் கேஸு, கொலை நடக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே அது யாருங்கிற பேரை நான் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன், நீங்கள் போலீஸு எல்லாருமே சேர்ந்து முடிஞ்சா அவனை காப்பாற்றுங்கன்னு சொன்னால் நம்ம ஆங்கர் சிரிக்கிறாங்க. சார் உங்கள் கதை ரொம்ப கிளீஷேவாக இருக்குது சார், இதே மாதிரியே சீரியல் கில்லிங் கேஸ் நான் நூறு புக்கு உங்களுக்கு எடுத்து தரவா, அந்த பப்ளிஷர் சொன்னது தப்பே கிடையாது, நீங்கள் ட்ரெண்ட்லேயே கிடையாதுன்னு சொல்லி சொன்னோம்னா அவங்க இயர்ஃபோனில் வெளியே இருந்து நம்மளுக்கு டிவி மீடியா பீப்புள் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, நாராயணன் சொல்லிட்டு வேற யாருமே அங்கே கிடையாது, உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்காரே அகிலன், அவரோட ஒரிஜினல் நேம் தான் நாராயணன் அப்படின்னு சொன்னோம்னா இவங்க மிரண்டு போயிடுறாங்க. சார் அப்போ நீங்கள் தான் அந்த நாராயணனா, நீங்கள் இறந்து போறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அந்த மீதி கொலைகள் அப்படின்னு சொன்னால் அவர் சிரிச்சுட்டே சொல்றாரு, நீ தான் சொன்னியேம்மா என் கதை ரொம்ப கிளீஷேவா இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு, இப்போ புரியுதா, உங்க கண்ணு முன்னாடி செத்து போக போற இந்த நாராயணன் அடுத்து நாலு நாள் தொடர்ந்து நாலு கொலைகள்னு சொன்னா, சார் அஞ்சுன்னு சொல்லி சொன்னீங்கன்னா நான் முத கொல்ல போற நபர் நாராயணன்கிற எண்ணெயத்தான், மீதி இருக்கிறது நாலு பேர், முடிஞ்சா நீங்க தடுத்துக்கங்கன்னு அங்கே சூசைட் பண்ணி இறந்துடுறாரு.
இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ நம்பிக்கிட்ட வருது. அவர் பார்த்தீங்கன்னா, சார் இவன் சொன்னது உண்மையாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்குன்னு தெரியல, ஏன்னா நம்மளுக்கு விக்டிம் இறந்து போயிட்டான், அப்படி இருக்கும்போது அடுத்தடுத்து எப்படி கொலைகள் நடக்குங்கிறது தெரியல சார்னு சொல்லிட்டு அவரோட வீட்டில் போய் ஃபுல்லாகவே செக் பண்ணி பார்க்குறாரு. ஆனால் இந்த இடத்துல இவன் இருபது வருஷம் வாழ்ந்தான் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு பெருசாக எதுவுமே எவிடன்ஸ் இல்லை. இவன் நம்மளுக்கு எதை எதெல்லாம் நம்ம பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறானோ அதை அதெல்லாம் வச்சுட்டு மீதி எல்லாத்தையுமே அழிச்சிட்டான் அப்படிங்கிறாங்க. அங்கே சில பொருட்கள் எரிஞ்சு கிடக்கு. அதில் எதை இவர் எரிச்சிருக்கான்னு பார்த்தோம்னா ஒரு எம்டி டைரி, இன்னும் கொஞ்சம் பொருள்லாம் எரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே சரி ஓகேன்னு எல்லா எவிடன்ஸையும் கலெக்ட் பண்ணிட்டு வந்துடுறாங்க. கரெக்டாக. ஆனால் இவர் சொன்ன மாதிரியே மறுநாள் சரியாக எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பப்ளிக்ல இருக்க ஒரு பெரிய ஸ்க்ரீனில் இவர் டிஸ்பிளேல வராரு. வந்துட்டு சொல்றாரு, நான் மொத மொத கொல்ல போற நபர் பேரு அசோக்கு, முடிஞ்சா நீங்க அவனை தடுத்துக்கங்க, எல்லாருமே சொல்லியிருப்பாங்க நான் செத்து போயிட்டேன், இந்த கொலையெல்லாம் நான் எப்படி பண்ணுவேன்னு சொல்லி சொல்லிட்டு இப்போ நானே உங்களுக்காக வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. யாரா அந்த அசோக்குன்னு சொல்லிட்டு இவங்களும் பரபரப்பா தேடுறாங்க. இது எப்படி இவன் செஞ்சான்னு கேட்டோம்னா அதை நம்மளுக்கு ஏற்கனவே ஹேக் பண்ணி கரெக்டாக இந்த டயத்துல டெலிகாஸ்ட் ஆகிற மாதிரி அவர் ரெடி பண்ணியிருக்காரு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்மளுக்கு ஒரு டெலிஃபோன் பூத்தில் ஒருத்தர் தன்னோட பேத்திட்ட பேசுறதுக்காக ஃபோன் அடிச்சோம்னா ஹலோன்னு சொல்லி அவர் பேசுறதுக்கு முன்னாடி அந்த இடமே பார்த்தீங்கன்னா பிளாஸ்ட் ஆகி கரெக்டாக அந்த டெலிஃபோன் பூத்தில் இருக்க நபர் இறந்து போயிடுறாரு. யார் அவருன்னு சொல்லி விசாரிக்கும் போது தான் அவரோட பேர் அசோக்குங்கிறது தெரியுது. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல டெலிஃபோன் பூத்தில் செட் பண்ண பாம்பு ஒரே ஒரு நபரை மட்டும் கொல்லக்கூடிய அளவுக்கு தான் அங்கே செட் பண்ணியிருக்காங்க. இவரை தவிர வேற யாருக்கும் எதுவும் ஆகக்கூடாதுங்கிறதுல ரொம்பவே தெளிவாக இருந்திருக்காங்க. இந்த அசோக் யாரு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ரிட்டையர்டு மிலிட்ரி பர்சன். இப்போ வந்து ஒரு ஏடிஎம்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு. ரொம்பவே நல்ல மனுஷன். அங்கே மிலிட்ரியில இருக்கும்போது தன்னோட காலில் அடிபட்டதோடய ஒரு நாலு அஞ்சு பேரோட உயிரை காப்பாற்றிருக்காரு. காலில் அடிபட்டதுனால மிலிட்ரியிலேருந்து அவரை அனுப்பிட்டாங்க. இப்போ ஏடிஎம்ல வாட்ச்மேனை வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவரோட பேத்திக்கு தான் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை கரெக்டாக இந்த டைமுக்கு வந்து ஃபோன் பண்ணுவார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா அவரோட மகனும் மருமகளும் அவரை வந்து பார்க்கறதோ செய்கிறதோ இல்லை, தனியாக விரட்டி விட்டுட்டாங்க. நம்ம அகிலனுக்கும் இவருக்கும் இருக்க ஒற்றுமை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவருக்கும் மனைவி கிடையாது. நம்ம அகிலனோட பையனுமே பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட சண்டை போட்டுட்டு தனியாக போயிட்டாரு. அப்படி இருக்கும்போது நம்ம விக்டிமு கரெக்டாக அதே மாதிரி லோன்லியாக இருக்க பர்சனாக தேடி தேடி கொலை பண்ணுறாரு சார், இதுதான் சார் அவரோட பேட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கண்டுபிடிக்கிறாரு. அதே மாதிரி அந்த புக் பப்ளிஷர் யார் என்ன அப்படிங்கிறத போய் விசாரிச்சோம்னா, சார் இந்த புக்கோட பப்ளிகேஷனு இதோட ரைட்ஸ் எல்லாமே யார்கிட்ட இருக்குது, இதோட ஃபண்ட் எல்லாமே யாருக்கு போகும்னா, சார் இதுக்குன்னு நான் ஒரு லாயர் வச்சிருக்கேன், அந்த லாயரு அவராகவே உங்களை காண்டாக்ட் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு அகிலன் என்கிட்ட சொன்னார் சார். இப்போ வரைக்கும் அந்த அட்வொகேட் யாருன்னு கூட எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பப்ளிஷர் சொல்லிடுறாரு. இவரோட புக்கு எல்லாத்தையுமே தேடி பார்த்தோம்னா இவர் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு வச்சிருந்த நாலு புக்குமே தெரியுது. இவர் லாஸ்ட்டாக இவரோட மாஸ்டர் பீஸ்ன்னு சொன்ன ஆரியன் புக்கு மட்டும் கிடைக்கவே இல்லை. இவரோட பையன் கோச்சிட்டு தனியாக இருந்தவரை ஒரு வழியாக தேடி கண்டுபிடிச்சு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவர்கிட்ட கேட்டோம்னா அவர் ஒன்னே ஒன்று தான் சொல்றாரு, சார் இது என்னோட மாஸ்டர் பீஸ் ஆரியன் சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்தாரு, ஆனால் நான் அதை படிக்கவே இல்லை சார்னா அவரோட புக்கு ஒன்றாவது நீ படிச்சிருக்கியான்னு கேட்டோம்னா இல்லை சார் அவரோட புக்கை நான் எதுவுமே படித்ததே கிடையாது அப்படின்றாரு.
மறுநாள் எப்படா இந்த நியூஸ் வெளியே வரப்போகுது, இவர் யாரை கொல்ல போறாருங்கிறது யோசிச்சுட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு டிவி சீரியலை ஹேக் பண்ணி அதில் இவர் கரெக்டாக மறுபடியும் பேசுறாரு. அடுத்து நான் கொல்ல போற பேரு ரஷ்யா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல நம்ம ஹீரோ நம்பியை விட்டு கிளிலிங் கிழிக்கிறாங்க. இப்போதான் நீ சொன்ன ஏதோ வயசானவங்களை கொல்ல போறான்னு சொல்லி சொல்லிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா ரஷ்யான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு பேரை சொல்லியிருக்கான். உடனே கண்டுபிடின்னு சொல்லி சொன்னோம்னா அந்த ரஷ்யா யாரு உடனே முஸ்லீம் ஏரியாவில் இருக்க எல்லாரையுமே அலர்ட் பண்ணுங்க, செய்யுங்க, போய் விசாரிங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போதே நம்மளுக்கு ஒரு பொண்ணு பரதநாட்டியம் ஆடுறதை காட்டுறாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் பரதநாட்டியம் ஆடிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அவங்க அங்கேயே ரத்த வாந்தி எடுத்து கீழே விழுந்து இறந்துடுறாங்க. இவங்க எப்படிடா இறந்து போனாங்க என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்க போட்ட மேக்கப் கிட்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சைன் எடுத்து தடவி இருக்கு. இவங்களை பற்றி விசாரிக்கிறாங்க. இவங்க ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் பரதநாட்டியம் கற்றுக்கிட்டு கஷ்டப்படுற ஏழை பொண்ணுங்களுக்கு எல்லாருக்குமே இலவசமாகவே இவங்க பரதநாட்டியம் சொல்லி கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. பரதநாட்டியம் சொல்லிக் கொடுக்கறது முஸ்லீம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு முஸ்லீம் தரப்பினர்லேருந்து நம்மளுக்கு எதிர்ப்பு வந்திருக்கு. அதே மாதிரி ஹிந்து தரப்பினர்கிட்டருந்துமே எதிர்ப்பு வந்திருக்கு. அதனால இவங்க டான்ஸ் ஸ்கூலையே மூடிடுறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டான்ஸ் டீச்சராக ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுமே ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. ஆனால் இவங்களையே நம்மளுக்கு கில்லர் கொலை பண்ணா அப்படிங்கிறது இங்கே யாருக்குமே தெரியல. இது வரைக்கும் மூணு பேரை கொன்னதா அவன் வீடியோ வெளியிட்டிருக்கான். அதாவது முதல் நபர் தன்னையே தற்கொலை பண்ணிக்கிட்டது, அடுத்த ரெண்டு பேர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எல்லாரோட முதல் எழுத்தையும் பார்க்குறாங்க. ஏஏஆர் அப்படின்னு சொல்லி வந்தோடனே அப்பதான் இவங்க கண்டுபிடிக்கிறாங்க இவரோட புக்கு மாஸ்டர் பீஸ் ஆரியன், அந்த புக்கு ஏஏஆர் ஒய்ஏஎன் அதுக்கான வரிசையில தான் எல்லாரையும் கொண்டுகிட்டு இருக்கான் அப்படின்னு. அப்ப அடுத்து கொல்ல போற பேரு ஒய் அப்படின்னு சொன்னோம்னா இவர் எல்லாரோட டெலிகிராம் மொபைலையுமே ஹேக் பண்ணி எல்லாரோட மொபைலுக்கும் அட் அ டயத்தில் மெசேஜ் வர மாதிரி போட்டிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் போலீஸ் எல்லாருமே சொல்லுவாங்க, இந்த கொலைகள்லாம் நான் பண்ணலை, வேற யாரோ பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு, அதை நம்பாதீங்க, நான் தான் பண்ணுறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு டெலிஃபோன் பூத்துக்கு பாம் வச்சதா அப்படியே அவர் வீடியோவே ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்காரு. அதே சமயம் இன்னைக்கு சாக போகிற ஆளோட பேரு யுவராஜ் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யாரா அந்த யுவராஜ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடமும் தேடுறாங்க. ஆனால் சொன்ன ஒரு மணி நேரத்தில் அப்படி ஒருத்தர் இறந்த மாதிரியே டெட் பாடி கிடைக்கலன்னா இந்த தடவை அவன் ஃபெயில் ஆயிட்டான்னு சொல்லி நினைக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி சொன்னா மறுநாள் காலையில கடலுக்கு பக்கத்துல ஒரு டெட் பாடி ஒதுங்கி இருக்கு. அதுக்காக நம்மளுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. யாரு அதுன்னு சொல்லி பார்த்தோம்னா யுவராஜ் அப்படிங்கிற ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட். அவன் பார்த்தீங்கன்னா கடலுக்கு உள்ள போய் சேவ் the ocean, கடல்களை காப்பாற்றணும், அதில் குப்பைகளை கொட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்காக போராடுற ஒருத்தன். இந்த தடவை இவன் தான் செத்துருக்கான். இந்த பையன் எப்படி செத்துருக்கான்னு பார்த்தோம்னா அவனோட ஆக்சிஜன் சிலிண்டர்ல ஒரு கெமிக்கல் கலந்துருக்கு, அதனால தான் இவன் இறந்துருக்கான் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. வரிசைய கொலைகள் நடந்துட்டே இருக்கு. இந்த கேஸ்ல நம்மளுக்கு எந்த வித சின்ன பிரேக் த்ரூவுமே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அது பார்த்தீங்கன்னா ஒரு அட்வொகேட்ட இருந்து. அந்த அட்வொகேட்டுக்கு நம்ம இறந்து போன அகிலன்ட்ட இருந்து ஒரு கொரியர் வந்திருக்கும். அதுல என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா என்னோட புக்கோட ரைட்ஸு, அதோட வருமானம் எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னோட பையன், அது மட்டும் இல்லாமல் police welfare fund, women's welfare ஃபண்டுன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு இதுக்கு போகணும்னு சொல்லி எழுதியிருக்காரு. அதை வச்சு பார்த்தோம்னா இவன் கொன்னவங்களுக்கும் இந்த வெல்ஃபேர் ஃபண்டுக்கும் சம்மந்தம் இருக்கு. அப்போ போலீஸ் வெல்ஃபேர் ஃபண்டுக்கு எதுக்காக அனுப்பியிருப்பானா சார், நம்மளை அசிங்கப்படுத்துறதுக்காகவே இவன் செஞ்சிருக்கானா, சரி ரைட் அதை விடுங்கன்னா மீதி இருக்கிறது கேர் இந்தியா உமன்ஸ் வெல்ஃபேர் ஃபண்டுன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா இருக்குது. அந்த கேர் இந்தியா எது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சோம்னா அதில் நர்ஸ் ஒருத்தவங்கள தான் கொல்ல போகிறாங்கிறத இவங்க ஃபைண்ட் அவுட் பண்ணிடுறாங்க. அதே சமயம் அவரும் வீடியோ வெளியிடுறாரு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த தடவை கொல்ல போகிறவங்க பேர் ஆயிஷா அப்படின்னு சொல்லிட்டு. அது யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா நர்ஸு. அவங்கள அவங்க ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கொரோனா டயத்தில் ரொம்பவே மக்களுக்காக நர்ஸாக வேலை பார்த்தாங்க. அந்த கொரோனா டயத்தில் அவங்க ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாங்க. ஆனால் இந்த மக்கள் கொஞ்சம் கூட அதை பற்றி கவலைப்படாமல் இவங்களை தங்கியிருந்த வீட்டை விட்டே விரட்டிட்டாங்க. ரொம்பவே அதுக்கப்புறம் இவங்க கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறாங்க. இவங்களுமே ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல மனுஷி, இவங்களையாவது நம்ம எப்படியாவது காப்பாற்றி ஆகணும்னு சொல்லிட்டு கரெக்டாக இவங்க அட்ரஸ் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சு போனோம்னா அவங்க கரெக்டாக ஹஸ்பண்டுக்கு அன்னைக்கு டெத் அனிவர்சரின்னு சொல்லிட்டு கேண்டில் ஏற்றுறதுக்காக அங்கே சர்ச்சுக்கு போயிருக்காங்க. நம்ம ஹீரோ வேவேமா அவங்கள கண்டுபிடிச்சு ஒரு வழியாக அங்கே காப்பாற்றிட்டாரு. காப்பாற்றி கரெக்டாக ஜீப்பில் ஏற்றிட்டு போகும்போது தான் பார்த்தீங்கன்னா இவரோட கையில் பார்க்குறாரு பிளட்டாக இருக்குது. என்னடா பிளட்டாக இருக்குன்னு ஜீப்பில் ஏற்றினவங்கள மறுபடியும் பார்த்தோம்னா ஜீப்லேயே அவங்க இறந்து கிடக்குறாங்க. இவங்க எப்படா இறந்து போனாங்கன்னு பார்த்தோம்னா இவங்க ஏற்றி வச்ச கேண்டிலில் ஒரு கொடூரமான பாய்சன் இருந்திருக்கு. அந்த கேண்டில் இவங்க ஏற்றி வச்சு ப்ரேயர் பண்ணிட்டு இருந்ததுனால அதை சுவாசிச்சு அந்த பாய்சன்னால இவங்க இறந்து போயிட்டாங்க. இவங்களே நம்மளால காப்பாற்ற முடியலன்னு சொல்லி நொந்து போய் உட்காந்துருந்தோம்னா மீதி இருக்கிறது ஒரு நபர். அந்த ஒரு நபரையாவது நம்ம காப்பாற்றி ஆகணும். என்னங்கிற பர்சன் இன்னும் மீதி இருக்கிறது பார்த்தீங்கன்னா சோஷியல் ஆக்டிவிஸ்ட்டு. கண்டிப்பாக இவன் கொல்ல போகிறது ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்ட் தான். அது யாரு என்ன அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில் விசாரிங்கன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் இவங்க சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாக இவங்களுக்கு ஒரு மொபைல் கிடைக்குது. பார்க்கில் கூட்டுற அம்மா ஸ்டோன் பெஞ்சுக்கு அடியில் இவர் தெரியாமல் டேப் போட்டு ஒட்டி வச்சிருந்திருப்பாரு. அந்த மொபைலை கொண்டு வந்து இங்கே போலீஸ்ட்ட ஒப்படைச்சிடுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அகிலனோட வீடியோ இருக்கு. இது வரைக்கும் வரிசையாக பேர் சொன்னோம், கடைசி கொலை கிளைமேக்ஸ் இல்லையா, அதில் கொஞ்சம் ட்விஸ்ட் வைப்போம். அதனால் லாஸ்ட் இருக்கிறது என் அப்படிங்கிறத நீங்கள் எல்லாரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க. அந்த பேரை நான் சொல்லிடவா நம்பி சார் அப்படின்னு சொன்னால் மொத்த போலீஸ் டீமும் நம்ம ஹீரோ எல்லாருமே மிரண்டு போயிடுறாங்க. அப்போ என்னங்கிறத நம்ம நம்பி போலீஸாக தான் இருக்கணுமோ அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இவர் இறந்ததுக்கு அப்புறம் தானே நான் கேஸ்க்குள்ளேயே வந்தேன், எப்படி என் பேரை கரெக்டாக சொல்லியிருக்க முடியும் செய்ய முடியும்னு சொல்லிட்டு எல்லாருமே கிறுக்கு பிடிச்சி போய் சுற்றுறாங்க. ஆனால் ஒருவேளை நீங்களா இருந்துச்சுன்னா நீங்கள் செத்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே அசிங்கமாக போயிடும், அதனால நீங்கள் முதல் சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இவரை சேஃப்டி பண்ணுறாங்க. ஆனால் நம்ம டிவி ஆங்கராக இருந்த நம்ம ஹீரோயின் பேரு நளினா, ஏன் அவங்களுமே பண்ணுறது சோசியல் ஆக்டிவிஸ்ட் மாதிரி தான், அதனால அவங்களா இருக்கவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு உடனே அங்கே ஒரு போலீஸ் டீம் அனுப்புறாரு. இவருக்கு அப்பதான் ஒரு விஷயம் புரிய வருது. அந்த செல்வராகவன் பேசிட்டு இருந்த வீடியோல அவருக்கு பக்கத்துல அந்த எம்டி டைரிங்கிறது இருந்துச்சு. அப்ப அந்த எம்டி டைரியில ஏதோ விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த டைரி எடுத்து பார்த்தோம்னா அந்த எம்டி பேப்பர்ல நம்மளுக்கு மெழுகுல எழுதியிருப்பாரு. அதை நம்மளுக்கு வச்சு பார்க்கும்போது ஒவ்வொருத்தவனையும் எப்படி கொல்ல போறேன் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கும். லாஸ்டா இருக்க அந்த என்கிற பர்சன், அந்த பர்சனை எப்படி கொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு பர்டிகுலர் பிளேஸ்ல ஒரு பர்டிகுலர் ரூமை மார்க் பண்ணியிருக்கிறத இவர் கண்டுபிடிக்கிறாரு. இவர் நேரா அங்க கிளம்புறாரு. அதே மாதிரி என்னங்கிற பேர்ல இருக்க சோசியல் ஆக்டிவிஸ்ட் எல்லாரையுமே செக் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னோம்னா நளினிங்கிற ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாவே காணோம் அப்படிங்கிறதையும் இவங்க கண்டுபிடிக்கிறாங்க போலீஸ் டீம்ல.
ஆனால் நம்ம ஆரியன் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த லொக்கேஷனுக்கு நேராக அங்கே கிளம்பி போறாரு. இவங்க போலீஸ் டீம்லையுமே ஒரு வாய்ஸ் நோட் மட்டும் போட்டுட்டு போறாரு. இந்த வாய்ஸ் நோட்டை பார்த்தீங்கன்னா உடனே அங்கே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக அங்கே போய் பார்த்தோம்னா நம்மளுக்கு அண்டர் கிரவுண்டில் ஒரு ரூம் இருக்கு. அந்த ரூம்குள்ளே போனவர் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கால் வச்ச உடனே ஒரு கண்ணாடி டோரில் லாக் ஆயிடுறாரு. லாக் ஆனால் கரெக்டாக அந்த டைமும் ஸ்டார்ட் ஆயிடுது. இவர் மிரண்டு போயிடுறாரு. அங்கே ஒரு வீடியோ இது ஓடுது. எனக்கு தெரியும் நம்பி சார், எப்படி நீங்கள் இங்கே வருவீங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இது உங்களுக்கான ட்ராப்பு, ஆனால் நீங்கள் என்னமோ பிரேக் த்ரூ கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு ரொம்பவே புத்திசாலியாக நினச்சிட்டீங்க இல்லையா அப்படின்னு சொன்னால் அந்த கண்ணாடி கூண்டு ஃபுல்லாகவே தண்ணி ஆட்டோமேட்டிக்காக நிறையுது. இங்கே போலீஸ் டீம்லேருந்து அந்த லொக்கேஷனுக்கு தேடி வந்தோம்னா கரெக்டாக அந்த டைம் முடிஞ்சு ஒரு செகண்ட் அந்த கண்ணாடிக்குள்ளேயே மூச்சு திணறி இவர் சாகிற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் டக்குன்னு முழிச்சவர் இவர் பாக்கெட்டில் இருந்த ஒரு சின்ன எக்யூப்மெண்ட்டை வச்சு அந்த கண்ணாடி கிளாஸை அடித்து உடச்சோம்னா அங்கே கரெக்டாக போலீஸ் டீம்லேருந்து வந்துடுறாங்க. சார் ஓகே தானே, நீங்கள் சாகலை இல்லைன்னு சொன்னோம்னா இவன் என்னைய கொல்றதா இருந்தால் சிம்பிளாக கொண்டிருக்க முடியும், ஆனால் இது எனக்கான ட்ராப் கிடையாது. அந்த தொலைஞ்சு போன நளினி இங்கே தான் இருக்காங்களான்னு தேடி கண்டுபிடிங்கன்னா ஒரு வழியாக அவங்கள அங்கே உயிரோட மீட்டு எடுத்துடுறாங்க. இதெல்லாம் அவர் ஏன் செஞ்சேங்கிறதுக்குமே ஒரு கிளைமேக்ஸில் வீடியோவும் போட்டிருப்பாரு. அந்த வீடியோ இப்போ பப்ளிக்கிட்ட காமிச்சோம்னா வேற ஒன்றும் கிடையாது, இவங்க எல்லாருமே ரொம்ப நல்லவங்க, ஆனால் மக்களால் அங்கீகரிக்கப்படாத ஒருத்தவங்க. இங்கே என்ன பிரச்சனைனா எல்லாருமே நம்மளுக்கு பெரிய பெரிய ஆளாக ரீல்ஸ் போட்டு செஞ்சு அவங்க பேருக்கும் புகழுக்கும் நல்லது செய்கிறாங்க. அவங்களையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் தூக்கி தூக்கி தலையில் வச்சு கொண்டாடுறாங்க. ஆனால் எந்த பேரும் புகழும் இல்லாமல் மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறதுக்காக மட்டுமே மக்களுக்கு நல்லது செய்கிற இந்த மாதிரி ஆட்களை நம்ம கண்டுக்கிறதே கிடையாது. அவங்கள இறக்க வச்சு இந்த உலகத்துக்கு அடையாளப்படுத்தினது தான் இவர் செஞ்ச இங்கே வேலை. இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு ஃபைனலாக பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோவை பற்றி கேட்குறாங்க. சார் அப்போ நம்பின்னு சொல்லி அவை சொன்னதுன்னா இறந்து போனாங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்லேட்டரு, அவங்களோட பேர் நளினியா இருக்கிறதுக்கு முன்னாடி நம்பி தான், அதனால அவங்களோட பேர் தான் சொல்லியிருக்கான்னு சொல்லி சொன்னோம்னா இவருக்கு ஆரியனோட ஒரிஜினல் வெர்ஷன் கிடைக்குது. அந்த புக்கில் அவர் எழுதியிருக்கிறத ஃபுல்லாக படித்து பார்க்கும்போது தான் இவர் மிரண்டு போயிடுறாரு. என்னங்கிறது நம்பியா நளினியாங்கிறத நானே முடிவு பண்ணலை, ஏன்னா இந்த கதை இப்போ ஆரம்பிக்கல, நீங்கள் கொடைக்கானல் சீரியல் கில்லிங் கேஸை ஃபாலோ பண்ணதுலேருந்தே நான் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி காமிச்சா நம்மளுக்கு நம்பியையும் போட்டு தள்ளலாம் அப்படிங்கிற முடிவில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம செல்வராகவன் இருந்திருக்காரு. அதை படிச்ச உடனே இவரே மிரண்டு போயிடுறாரு. நண்பா அப்படியே இந்த படத்தை நம்மளுக்கு முடிக்கிறாங்க. நண்பா இந்த படத்தில் சொல்கிற மாதிரி நிறையா பேர் ஃபேமுக்காக பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு செஞ்சுட்டு உதவி செய்கிறாங்க செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு பேர் வாங்கிட்டு புகழ் வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் கண்ணுக்கே தெரியாமல் எத்தனையோ பேர் நம்மளுக்காக உழைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்கள நம்ம கண்டுக்கிறதே இல்லை. ஆனால் அப்படி நான் ரொம்பவே நேசிக்கிற ஒரு தொழில் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா துப்புரவு தொழிலாளர்கள் தொழில் தான். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்க குப்பை ரெண்டு நாள் நம்ம வீட்டில் இருந்தாலே நாரி போயிட்டு நம்மளாலே வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது. அதே மாதிரி அந்த குப்பை வண்டி போணுச்சுன்னா நம்மளால் பின்னாடி கூட போக முடியாது வண்டியில். அப்படி இருக்கும்போது நம்ம குப்பை இல்லாமல் இந்த ஊரோட குப்பை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா உண்மையிலே எவ்வளோ ஒரு புனிதமான வேலையை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் சரி தீபாவளி பரிசு பொங்கல் பரிசுன்னு சொல்லி சொல்லிட்டு எங்கள் ஊரில் இருக்க என்னால் முடிஞ்ச ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பேருக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். ஆனால் இதில் ஒரு பெரிய ஹைலைட்டான விஷயம் என்னன்னா இப்போ வரைக்கும் கொடுக்கறது நான் தாங்கிறது அவங்க யாருக்குமே தெரியாது.
என்னோட பேர் கிறிஷ். இந்த கிறிஷ்ங்கிற பேர்ல ஏதோ ஒரு நபர் கொடுத்துட்டு இருக்காரு நம்மளுக்கு அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்கும் தெரியும். இது வரைக்கும் ரெண்டு வருஷம் செஞ்சிருக்கேன். மொத்தம் நாலு தடவை, அதாவது ரெண்டு தீபாவளி ரெண்டு பொங்கலுக்கு நான் செஞ்சிருக்கேன். அடுத்தடுத்து இன்னும் நான் பெருசாக செய்யணுங்கிறது என்னோட ஆசை. முடிஞ்ச அளவுக்கு ஆண்டவன் வழிவிட்டானா இன்னும் நல்லபடியாக செய்வேன். பார்ப்போம் நம்மளால் முடிஞ்சது என்னங்கிறத. நண்பா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க. மறுபடியும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பை பட்டோஸ்.